ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி 9வது பாசுரம். ஏதமில் தண்ணுமை எக்கம் மத்தளி யாழ்குழல் முழவமோடு இசை திசை கெழுமி கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள் கந்தர்வருவர் கங்குலுள் எல்லாம் மாதவர் வானவர் சாரணர் இயக்கர் சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான் ஆதலில் அவர்க்கு நாளோலக்கமருள அரங்கத்தம்மாள்ளி எழுந்தருளாயே. ஏதமில் தண்ணுமை எக்கம் மத்தளி யாழ்குழல் முழவமோடு இசை திசை கெழுமி கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள் கந்தர்வருவர் கங்குலுள் எல்லாம் மாதவர் வானவர் சாரணர் இயக்கர் சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான் ஆதலில் அவர்க்கு நாளோலக்கமருள அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. ஏதமில் குற்றமில்லாதன்னு அர்த்தம். தன்னுமை அப்படின்னா சின்ன பறைகள், சின்ன கையில் வச்சு தட்டணும், கஞ்சிரான்னு சொல்லலாம் இந்த காலத்தில். தன்னுமை ஏக்கம், ஒரே ஒரு நரம்பு இருக்கிற ஒரு ஒரு வீணை மாதிரி வருது. வீணைன்னு சொல்ல முடியாது, டிங் டிங் சத்தம் போடும். இந்த கொட்டாங்கச்சியை கட்டி அந்த காலத்துலலாம் பண்ணுவாங்க. அதான் ஏக்கம். ஏக்கம்னு ஏக்குன்னா ஏக்காகன்னா ஒன்று, ஏக்கம்னா ஒரே ஒரு நரம்பு இருக்கிற ஒரு யாழ். மத்தளி மத்தளங்கள், யாழ் யாழ்னா உங்களுக்கு தெரியும் வீணை, குழல் புல்லாங்குழல், முழவமோடு பெரிய பெரிய பறைகள், இன்னும் பெரிய சத்தம் போடுறது. இவைகளோட இசை திசை கெழுமி, இவைகளோடு சேர்ந்த இசை கெழுமி ஒன்று சேர்ந்து எல்லா திசையும் பரவுகின்றன அப்படின்னு கற்பனை பண்ணிக்கணும். இல்லை ஒவ்வொன்றும் ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு. ஏதமில் தண்ணுமை எக்கம் மத்தளி யாழ் குழல் முழவமோடு இசை திசை கெழுமி, எல்லா திசைகளிலும் ஒன்றிணைந்து இந்த இசையெல்லாம் கேட்குறது. அப்படி பாடின்னு இருக்க கீதங்கள் கின்னரர் கருடர்கள் கீதங்கள் பாடினர் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். கின்னரர்களும் கருடர்களும் இந்த வாத்தியமெல்லாம் இசை உண்டாக்க இவர்கள் கீதங்கள் பாடினர். அதுக்கப்புறம் கங்குலுள் எல்லாம், கங்குல் ராத்திரி முழுக்க அப்படின்னு அர்த்தம். கந்தர்வருவர் கந்தர்வர்கள், அவர்களை தவிர மற்றவர்கள், மற்றவர்களெல்லாம் யார்? மாதவர் பெரிய தவங்களை செய்பவர்கள், வானவர் வானவர்கள், சாரணர் இருக்கும், இயக்கர் யக்ஷர்கள், சித்தர்கள், இவர்களெல்லாம் கங்குலிலெல்லாம் திருவடி தொழுவான் மயங்கினர். பெருமாளுடைய திருவடியை பார்க்க போகிறோம், காத்தால அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி முழுக்க ஒரு மயக்கத்தில் இருந்தார்கள். யார் யார்? கந்தர்வருவர், மாதவர், வானவர், சாரணர், இயக்கர், சித்தரும் திருவடி தொழுவான் கங்குளுள் எல்லாம் மயங்கினர். அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். ஆதலில் அவர்க்கு நாளோலக்கம் அருள, ஆகையினால அவர்களுக்கு நாள் ஓலமக்கம் அருள அப்படின்னா காலை தரிசனம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நாளோலக்கம் அப்படின்னா இங்கிலீஷில் டெய்லி ஆடியன்ஸ்னு அர்த்தம். தினந்தோறும் பெருமாள் பண்ணிக்கிறது. இது வந்து நாள்னு போட்டிருக்கிறதுனால பெரிய வந்து காலை தரிசனம், அவர்களுக்கு விஸ்வரூப தரிசனம்னு கூட சொல்லிக்கலாம். விஸ்வரூப தரிசனம் தருவதற்காக அரங்கத்தம்மா பள்ளி எழுந்துருளாய். அர்த்தமாக நினைக்கிறேன். பாசனம் படிக்கலாமா? ஏதமில் தண்ணுமை எக்கம் மத்தளி யாழ் குழல் முழவமோடு இசை திசை கெழுமி கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள் கந்தர் வருவர் கங்குலுள் எல்லாம் மாதவர் வானவர் சாரணர் இயக்கர் சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான் ஆதலில் அவர்க்கு நாளோலக்கமருள அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.